வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. keeladi ஆய்வறிக்கையை 2023ஆம் ஆண்டே அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் அந்த அறிக்கையை சமர்ப்பிச்சிட்டாங்க. அதனுடைய தொன்மை என்ன, எந்த அளவுக்கு மற்ற இனத்திடமிருந்து தமிழினம் வேறுபட்டதாகவும் தொன்மையுடையதாகவும், வடக்கிலிருந்து தெற்க போச்சா, தெற்கிலிருந்து வடக்க போனாங்களா, இல்லை வடக்கு தெற்கு எல்லா காலத்திலையும் வாழ்ந்தவங்களா, சிந்து சமவெளி காலத்துக்கு முன்பு இருந்தே இப்படி ஒரு கலாச்சாரம் பண்பாடு இருக்கா, இது போன்ற ஆய்வுகள்ல இருந்து வைகை நதி கலாச்சாரமான கீழடியை ஆய்வு செய்த போது ரொம்ப பிரமிக்கத்தக்க வியக்கத்தக்க ஆதாரங்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த அறிக்கையை 2023ஆம் ஆண்டே சமர்ப்பிச்சாச்சு. இதுவரையும் இந்த தொல்லியல்லாம் என்ன தெரியுமா கண்டுபிடிப்பாங்க? எலும்புக்கூடுகள், இந்த தாடை இப்படி இருந்துச்சு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் அந்த வடிவங்களை வச்சு மனிதர்களுடைய சமாதியை கண்டுபிடிப்பாங்க. அவங்களுடைய இறந்து போனவங்களுடைய உடலை எடுத்துட்டு இத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நாம் வாழ்ந்திருக்கிறோம் அப்படின்னு தான் சொன்ன கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் கீழடியில் வந்து அவன் நகர நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறான், தொழிற்சாலை கலாச்சாரத்தோடு வாழ்ந்திருக்கான், மண்பானை இப்படின்னு அவன் லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நவீனமாக இருந்திருக்கு. அதில் கடவுள், மதம், சடங்கு, சம்பிரதாயம் எதுவும் இல்லை. ஆனால் அறிவியல் தொழில்நுட்பம் இருந்திருக்கு. அவன் ஒரு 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 அவனுடைய வீடு அமைப்பெல்லாம் பார்க்கும்போது அவன் ஒரு நல்ல ஒரு கல்ச்சர்டு லைஃப் வாழ்ந்திருக்கான் 2200 ஆண்டுகளுக்கு முன்பே. இன்னும் ஆய்வு செய்தால் அதனுடைய தொன்மை நீளும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் சொல்றாங்க. அப்ப அமர்நாத் ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தமிழனுடைய தொன்மை இது, கீழடிங்கிற இடத்துல இருந்து 9 குழிகள் கிட்ட தோண்டி பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் நிறைய செய்ய வேண்டியது இருக்கு. அதன் அறிக்கையை நம்ம ஒன்றிய அரசிடம் சமர்ப்பித்த போது அதை இன்னும் வெளியிடவே இல்லை. அதை மத்திய அரசிடம் கேட்டிருக்காங்க சு வெங்கடேசன் போன்றவர்கள், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்டபோது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த வெளியிடுவோம் இருங்க வெளியிடுவோம் அப்படின்னு இருக்காங்க. இந்த பதிலை கேட்கும்போது ஆளுநர் ரவி இந்த மசோதால கையெழுத்து போடாமல் அப்படியே அது மேலே ஏறி உட்கார்ந்துருந்தார்ல, அதே மாதிரி தான் நடந்துக்குது. தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழர் நலன், தமிழர் தொன்மை, தமிழர் பண்பாடு, தனித்துவம், அரசியல் அப்படின்னு வந்துட்டாலே இவங்க கிடப்பில் போட்டுருவாங்க. அது வெளியே தெரிஞ்சிடக்கூடாது. தமிழர் தொன்மை அப்படிங்கிறது வெளியே தெரிஞ்சிடக்கூடாது. தமிழர் பண்பாடு, தமிழர் அரசியல், தமிழனுக்கும் இவங்க உருவாக்குன்ற கடவுளுக்கும் சம்மந்தம் இல்லை. இவங்க உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த மத பிம்பத்திற்கும் இந்து மதங்கிறாங்களே இதுக்கும் தமிழனுக்கும் சம்மந்தம் இல்லை. அந்த இந்து மதம், இந்து கான்செப்ட் இதெல்லாம் வர்றதற்கு பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழங்க ஒரு நாகரிகத்தோட வாழ்ந்துருக்கிறான். கீழடியில இந்து மதம் இல்லை, இந்து கடவுள்கள் இல்லை, இந்த மாதிரி எதுவுமே அமர்நாத் ராமகிருஷ்ணன் கண்டுபிடிச்சு சொல்லலை. அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து புராண இதிகாச கதைகளை பற்றி பேசலை. அவர் பேசியிருப்பது வரலாற்றில் நடந்த உண்மைகள். அது வரலாற்று உண்மை, ஒரு வரலாறு, ஒரு இனத்தின் வரலாறு, ஒரு இனம் எப்படியெல்லாம் இருந்துச்சுங்கிற வரலாறு. இந்த வரலாறை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அதுதான் உண்மை. முதல்ல இதை கொண்டு போய் பெங்களூர்ல வைக்கணும்னாங்க. ஏன் மதுரையில வைக்கக்கூடாதா? கீழடியிலே வைக்கக்கூடாதா? ஏன் அருங்காட்சியகத்தை பெங்களூர்ல வைக்கணுங்கிறாங்க? நிறைய போராட்டங்கள் நம்ம போராடணும் keeladi அப்படிங்கிறத பொறுத்தவரை. இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் எழுப்பியிருக்கிறார். அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து 2 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சமர்ப்பிக்கணும், இன்னும் கொஞ்சம் கூடுதல் விவரம் வேணும், எங்களுக்கு டீட்டெயில் பத்தாது அப்படிங்கிறாங்க.
இதை விட நகைச்சுவை என்னன்னா, tamilisai soundarajan அவர்கள் சொல்லியிருப்பதுதான், இதெல்லாம் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டுருச்சு keeladi இதுல. இதுக்கு காரணம் தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin தான். மு க ஸ்டாலினா கீழடியில வேலை செய்யறது தடை செஞ்சது யாரு? அதனுடைய அறிக்கையை வெளியிடாம வச்சிருப்பது யாரு? அதை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும்னு துடித்து கொண்டிருப்பது யாரு? அமைச்சர் thangam thennarasu என்னென்ன ஒர்க் அதுல பண்ணியிருக்கிறாரு, அந்த கல்வெட்டுகள் அந்த இதெல்லாம் பண்ணி எப்படியாவது அதை கொண்டு வரணுங்கிறதுல அவர் தனிப்பட்ட முறையிலே ரொம்ப விருப்பமா இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அவங்க தான் தடுக்கிறாங்களாம். யாரு? முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து தடுத்துட்டு இருக்காராம், கீழடியை கொண்டு வந்துடாதீங்க. என்னன்னா இந்த நிதி பற்ற நிதியெல்லாம் போய் கேட்க மாட்டேங்கிறாராம் தமிழ்நாடு முதலமைச்சர். எங்க நிதி ஆயோக்கில் போய் பணம் கொடுங்க, எங்களுக்கு keeladi வேணும்னு அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களாம். அதனால அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்களாம், ஐயோ ஸ்டாலின் வாங்க, கீழடிக்காக நீங்க கேட்பீங்க, தமிழர் தொன்மைக்காக நீங்க கேட்கணும், வாங்க, அதுக்காக இவ்வளவு கோடி ரூபா அடிக்க வச்சிருக்கோம் அப்படின்னு அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்களாம். ஸ்டாலின் வந்து இந்த கீழடிக்கு நான் கேட்க மாட்டேன்னு வெயிட் பண்றாராம், அதனால keeladi இல்லையா? ஏங்க, ஒரு பொய் சொன்னாலும் பொருந்து சொல்லணும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தமிழிசை அவர்கள்லாம் பேரே தமிழிசைன்னு வச்சுக்கிட்டு தமிழ் இனத்திற்கும் ஒரு நம்ம தமிழர் தொன்மைக்கும் இவ்வளவு மோசமான ஒரு வேலையை பாஜக செய்து அதுக்கு வந்து இவ்வளவு ஆதரவா சப்ப கட்டி அதுக்கு முட்டு கொடுத்து நீங்க பேசணுமா? எங்க keeladi நாகரிகம் பண்பாடு தொன்மை குறித்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் அறிக்கையை வெளியிடுக அப்படின்ல தமிழிசை போராடி இருக்கணும். அப்ப தமிழ் தமிழர் அப்படின்னா அதுக்கு யார் எதிரி? தமிழர் அரசியல் தமிழர் பண்பாடுனாலே யாருக்கு இங்க எரியுது? வயிறு எரியுது. ஐயோ தமிழருக்கு இவ்வளவு பெரிய தொன்மை இருக்கே, தமிழன் சோழன் இருக்கானே, பாண்டியன் இருக்கானே, கரிகாலன் இருக்கானே, திருமூலர் இருக்கிறாரே, வைதிக எதிர்ப்பு மரபு இருக்கே, திருமூலர் சித்தர் மரபு இருக்கே. தமிழ்ல நீங்க தமிழ்நாட்டு அரசியல் எடுத்துக்கிட்டாலும் பெரியார்னு ஒருத்தர் வந்து நிக்கிறாரு, அவங்களுக்கு எரிச்சலா இருக்கு ஐயோன்னு. தமிழர் வரலாறுன்னு எடுத்துக்கிட்டாலும் ஆரிய எதிர்ப்பு, வைதிக எதிர்ப்பு தான் தமிழர் வரலாறும் பண்பாடு. தமிழர் ஆன்மீகம் எடுத்துக்கிட்டாலும் வைதிக எதிர்ப்பு தான். தமிழர் அரசியல்னு எடுத்துக்கிட்டாலும் சனாதன எதிர்ப்பு தான். தமிழர் தொன்மைன்னு எடுத்துக்கிட்டாலும் அதுல ஆரியர்களுக்கு, ஆரிய கடவுள்களுக்கு, புராணங்களுக்கு, இதிகாசங்களுக்கு எங்கேயுமே இடம் கிடையாது. ஒரு கடவுள் இல்லை, இவங்க உருவாக்கி வச்ச கடவுள் எதுவுமே அங்கே இல்லை. அதனால என்னடா பண்ணலாம், ஏதாவது போய் முருகன் சிலையை வச்சுட்டு வந்துடலாமா, சிவன் சிலையை வச்சுட்டு வந்துடலாமா? வச்சுட்டு பார்த்தீங்களா அந்த காலத்திலே தமிழர்கள் கடவுள் நம்பிக்கை இருந்திருக்கு, இந்த கடவுளை தான் கும்பிட்டுருக்காங்க, ஸோ இந்துக்கள் அப்படிங்கிறது அப்ப இருந்தே இருந்திருக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லலாமா? ஆனால் அமர்நாத் ராமகிருஷ்ணன் நேர்மையாக வரலாற்று குறிப்புகளுடன் சில செய்திகளை பதிவு செஞ்சிருக்காரு. இப்போ அவரை எப்படியா தூக்கி அடிக்கணும், இந்த அறிக்கையை திருப்பி தரவிடாமல் பண்ணணும், அவர் சொல்லியிருக்கக்கூடிய அறிக்கையை வெளியுலகத்துக்கு வந்துவிடவே கூடாது, இதைத்தான் அவங்க பண்ணுறாங்க. கடந்த வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் சிந்து சமவெளி நாகரிகத்தில் காளையெல்லாம் தமிழர்களின் சின்னம் குதிரை தான் அப்படின்னு கொண்டு வர முயற்சி செய்தவர்கள் இவர்கள். அது காளை இல்லையா, தமிழர்களின் அடையாளம் குதிரை, ஆரியர்களுடைய அடையாளம் குதிரை. ஏன்னா ஆரியர்கள் தான் குதிரையோடு வந்தாங்க, நம்ம தமிழனுக்கு காளை தான். அந்த காளை சின்னம் இருக்குல்ல சிந்து, அது குதிரைன்னு மாற்ற முயற்சி பண்ணாங்க அவங்க வாஜ்பாய் ஆட்சி காலத்திலேயே. அதனால இவர்களால் எப்படியும் தமிழ் மொழிக்கான பெருமை, தமிழர்களுக்கான தொன்மை இது குறித்து அவங்களால பேச முடியவே முடியாது. அவர்களுக்கு வந்து ராமாயணத்தை பேசணும், மகாபாரதத்தை பேசணும், இந்தி பேசணும், சமஸ்கிருதம் பேசணும், அதில் உள்ள வேத உபகாசங்களை பேசணும், ஸ்ருதி ஸ்மிருதி பேசணும், புருஷ சுத்தம் பேசணும், ரிக் யஜுர் சாம அதர்வனை பேசணும். ஆனால் தமிழனுடைய தொன்மை பேசணும்னா முகம் வந்து அப்படி சுண்டி போயிடும்.
இது வரைக்கும் சரஸ்வதி நதின்னு ஒரு நதி இருக்கானே தெரியாது. ஆனா பூமிக்கு நடுவில் சரஸ்வதி நதி ஓடுதுன்னு சொல்லி கோடி கணக்கில் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கங்கை நதியை தூய்மைப்படுத்தணும்னு சொல்லி கோடி கணக்கில் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தாஜ்மஹாலுக்குள்ள, ஞானவாபி மசூதிக்குள்ள சிவன் இருக்காரா முருகன் இருக்காரான்னு தேடுதலுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. நமக்கு அங்க சேது சமுத்திரம், நம்ம ராமநாதபுரம் சேதுபதியினுடைய தீவு கச்சத்தீவு, நம்ம ராமநாதபுரம் சேதுபதி மன்னருடைய தீவு, அந்த தீவு அங்கே கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அந்த கச்சத்தீவு அது வந்து சேது தீவு, அது வந்து அனுமன் தீவு, அதை ராமாயணத்தோட தொடர்புபடுத்தி அப்படிதான் கொண்டு போக விரும்புறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா சேது சமுத்திர திட்டத்தையே அதை வச்சு தடுக்கிறாங்க. உள்ள ராமர் போட்ட பாலம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு. அப்ப இவர்கள் எதுவுமே வரலாற்றை வரலாறாக பார்க்க தயாரா இல்லை. எல்லாத்தையும் புராண இதிகாசங்களோடு இணைச்சு, கடவுள் நம்பிக்கையோட இணைச்சு மக்களை அப்படியே வச்சிருக்கணும். அது ராமர் பாலம், அங்க கப்பல் கட்டுனா துறைமுகம் வந்துச்சுன்னா முடிஞ்சிருச்சுன்னு சேது சமுத்திர கனவே போச்சு. அதை இடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லாத சரஸ்வதி நதிக்கு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. சரஸ்வதி நதி இருக்கு, அது புராண இதிகாசத்தில் இருக்கு, ஆரிய வருத்தத்தில் இருக்குன்னு அதை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இருக்கின்ற தமிழர்களுக்கு உண்மையில் பார்ப்போற்றும் மொழியான தமிழ் மொழியினுடைய தொன்மை, தமிழருடைய வாழ்வியல், கலாச்சாரம் வெளிவந்துடக்கூடாதுன்னு பாருங்க. இருக்கிறத வெளியே கொண்டு வர மாட்டாங்க, இல்லாததுக்கு காசு போட்டு தேடுவாங்க. யாருமே பேசாத சமஸ்கிருதத்துக்கு கோடி கணக்கில் பணம் ஒதுக்குவாங்க. தமிழனுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ்நாட்டுக்கும் அம்மா பைசா தர மாட்டாங்க. நமக்கு GST வரி கிடைக்காது, நிவாரணம் இது கிடைக்காது, ஒரு ரூபா தந்தா 26 பைசா தான் நமக்கு வரும், நம்ம தமிழ் மொழி வளர்ச்சிக்கு பணம் வராது. ஆனால் ஏதோ ஸ்டாலின் போய் அதில் கேட்கலையா, அதனால கீழடிக்கு அவங்க செலவு செய்ய முடியலையா. அவங்க என்ன சொல்றாங்க, keeladi அறிக்கையை வெளியிட மாட்டேங்கிறாங்க. அதுக்கு நேர்மையான பதில் இல்லை. எதுக்கு ஒருத்தர் சமர்ப்பிச்ச அறிக்கையை வெளியில்லை? ஆளுநர் ரவி மாதிரியே தான் கொடுத்த மசோதா கையெழுத்து போடாமல் ஏறி உட்கார்ந்துட்டே இருப்பாரு. அதே மாதிரி keeladi அறிக்கையை சமர்ப்பித்து 2 ஆண்டுகளுக்கு மேல் ஆன பிறகு ஏன் இன்னும் வெளியில்லைன்னு கேட்டா, நீங்க நிதி ஒதுக்காததுக்கும் ஸ்டாலின் தான் காரணம், ஸ்டாலின் போய் கேட்கல அப்படின்னு கேட்ட உடனே அப்படியே GST வரி, நிவாரண நிதி வரி, நமக்கு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பணம் இப்போ வந்து 2900 ரூபாய்க்கிட்ட நம்ம தமிழ்நாட்டு குழந்தைங்க படிக்கக்கூடாங்கிறதுக்காண்டியே நிதியை நிப்பாட்டி வச்சிருக்காங்களே பழி வாங்குற மாதிரி. அந்த நிதி அதெல்லாம் கேட்ட உடனே கொடுத்துருவாங்க. நாங்கள் கேட்க கேட்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு மோசமாக பேசுகிறாங்க. நான் இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புவது, தமிழ் மொழிக்கு, தமிழர்களுக்கு, தமிழருடைய தொன்மை, அரசியல், பிராண இது எதற்குமே இவங்க வந்து வெளிவந்து விடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஏன்னா இவர்கள் கட்டமைத்து வைத்திருக்கக்கூடிய புராண இதிகாச கடவுளர் கதைகள் அனைத்துமே தமிழர்களுக்கு எதிராக, தமிழ் மொழிக்கு எதிராக, தமிழர்களை அரக்கர்களாக சித்தித்து இப்படிதான் இவங்க புராண இதிகாசங்களை வச்சிருக்காங்க. இவங்க புராண இதிகாசம் உள்ளுக்குள்ள போனீங்கன்னா அரக்கர்களா அவங்க யாரை சொல்றாங்க, நம்முடைய நிறமான கருப்பு நிறத்தை அவர்கள் எப்படி சித்தரிக்கிறாங்க, ஒரு எதிர் குறியீடா சித்தரிக்கிறாங்க. ராவணனை இவங்க எப்படி, தமிழ் மன்னனான ராவணனை எப்படி சித்தரிக்கிறாங்க, ராவணனை கொளுத்தி மகிழ்கிறாங்க.
இது எல்லாத்தையும் நீங்கள் கவனிக்கணும். இவர்கள் புராண இதிகாச பண்டிகைகள் எல்லாமே தமிழ் மொழி தமிழர்களை இழிவுபடுத்தி தான் எல்லா பண்டிகைகளும். தமிழன் செத்து போனது, அரக்கர்கள் செத்து போனது, இதை வந்து வட இந்திய கடவுள்கள் வந்து கொலை செஞ்சது, இதைத்தான் இவங்க பெருமையாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இவர்கள் உண்மையான கதாநாயகர்களான தமிழர்களை, தமிழர்களுடைய தொன்மையை வெளிவரும்போது அது இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இல்லூஷன் வேர்ல்டு, இவர்கள் ஒரு ஆரிய பெருமிதம், வெள்ளை நிற பெருமிதம், இவர்கள் உருவாக்கிய கடவுள்கள் எல்லாமே இங்கே ஒன்றும் இல்லாமல் போயிடும் தமிழருடைய வரலாறு வரும்போது. ஏன்னா இவர்கள் உருவாக்குனது எல்லாமே தமிழர்களுடைய விஷயத்தை தன்மையப்படுத்தி தான் இவங்க எல்லாத்தையும் உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ உண்மையான தமிழர் வரலாறு தொன்மையை வருங்கால தமிழ் சமூகம் படிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இவர்கள் உருவாக்குற கட்டுக்கதைகள், பண்டிகைகள் எது எல்லாமே சிதறுண்டு போயிடும். அந்த பயம்தான் அவங்களுக்கு, புரியுதுங்களா? தீர்மானிக்கிறது modi யும் amit shah வும் இல்லை, நாக்பூர். ஐயோ தமிழனுக்கு வரலாறு சொல்லாத, கீழடியை கிழித்தெறி, keeladi வரலாறை வெளியே கொண்டு வராதன்னு பதறுவது நாக்பூர் RSS. சனாதனம் பாதிக்கப்பட்டுரும், ஆரிய மேலாண்மை பாதிக்கப்பட்டுரும். அதற்கு தமிழ் மொழி நீச மொழியா இருக்கணும், தமிழர்கள் வந்து என்னைக்கும் சூத்திரர்களா இருக்கணும். இந்த உணர்வு நம்ம எழுதி வச்சிருக்க மந்திரங்கள் இதெல்லாம் வெளியே வந்துடக்கூடாது. தமிழை பெருமையாகி படிக்க ஆரம்பிச்சுட்டு நாம யாருங்கிற வரலாறு தெரிய ஆரம்பிச்சிட்டானா இன்னொருத்தனுக்கு அடிமைங்கிறதும் நாம உருவாக்குற கதையும் நம்ப மாட்டான். அதனால அவர்கள் வருங்கால தலைமுறையினர் வரலாறு தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காகவே திட்டமிட்டு அதை வெளியிட விடாமல் வைத்திருக்கிறார்கள். இதற்கும் சப்பை கட்டு கட்டுவது போல் அவங்க என்ன சொல்ல வராங்க, ஸ்டாலின் தடுத்துட்டாரு, தமிழ்நாடு முதலமைச்சர் தடுத்துட்டாருன்னு இதையாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. குறிப்பாக அமைச்சர் thangam thennarasu இதில் எந்த அளவுக்கு அவர் ரொம்ப ஆர்வப்பட்டு இந்த துறையில செய்துக்கிட்டு இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இது நம்ம எல்லாருமே இணைந்து கேட்க வேண்டிய கோரிக்கை, எங்கள் கீழடியை மீட்டெடுக்கணும். நம்ம keeladi நம்ம தாய்மடி, நம்ம தமிழ்மடி, நம் இனத்தின் நம் முன்னோர்களின் அடையாளம், அது நம்ம அடையாளம். அதை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு கடமை ஊடகமாகிய எனக்கு மட்டும் இல்லை, தமிழர்களாகிய தமிழ் உணர்வு கொண்ட நியாயத்தின் பக்கம் அறத்தின் பக்கம் நின்று பேசக்கூடிய அனைவருக்கும் உண்டுங்கிறத வெளிப்படுத்த தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.